அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். விக்மாசமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். புஷ்பாவை கைது பண்ணிட்டாங்க. யார் அந்த புஷ்பா? அல்லு அர்ஜுனுக்கே டஃப் கொடுக்குறாங்களே அப்படின்னு பார்த்தாலும், அது குறிப்பாக கைது பண்ணது பிரான்ஸ். என்ன காரணம் அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ ரொம்ப ஃபெமிலியராக நம்ம புஷ்பா ஒன் புஷ்பா டூ பார்த்ததுனால இந்த புஷ்பாவையும் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அடுத்தது காசாவில் அந்த இருபது முக்கிய ஒப்பந்தங்கள் என்ன, டுவெண்ட்டி பாயிண்ட் வந்து மிக முக்கியமாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட்டு கத்தார் வந்து நான் மூணு நாள் டைம் கொடுங்க, சமாதானப்படுத்திடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டாங்க, சந்தோஷமாக போயிட்டாங்க, நான் முடிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஹமாஸ் ஒத்து ஒத்துக்குவாங்க அப்படின்ற மாதிரி வந்து அரசியல் போஸ்டலாக கேள்விப்பட்டிருக்கோம். அதனால் அந்த இருபது முக்கிய பாயிண்ட் என்னென்னு பார்த்துட்டு, அப்போ இங்கேருந்து ஒரு டீம் ஒன்று போச்சு, இந்த ஃப்ளோட்டிலியான்னு சொல்லிட்டு பெரிய படகெல்லாம் போயிட்டு பயங்கரமாக ஏய் நாங்கள் சாதிச்சிரோன்னு போனாங்க இல்லையா. கடைசியில் ஐயோ எங்களை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னாங்க. இவங்களுக்கு பின்னாடி வந்த பாதுகாப்பு கொடுக்க வந்த கப்பலை திரும்பி பார்த்தா காணோம். யாரை சொல்கிறேன் நான்? அந்த பக்கம் இத்தாலியும் அந்த பக்கம் ஸ்பெயின் கப்பலையும் காணோம், பாதுகாப்பு கொடுக்க வந்தது. அதனால் கொஞ்சம் அந்த இடத்துல பதற்றமாக தாங்க இருக்குது. அது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை பார்த்துடலாம். கிளம்பலாமா? நேராக நம்ம புஷ்பா கைது பற்றி என்னென்னு பார்த்துடலாம் நாம. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த புஷ்பா கைதை பற்றி பார்த்துடலாமா? ஏன்னா அந்த புஷ்பா கைது தான் ரொம்ப பெரிய அளவுக்கு பயங்கர ஃபேமஸாக போயிட்டுருக்கு. அது யார் கைது பண்ணது? பாட்டியோட பேரன் முடிச்சிட்டாரு. நான் அவர்கிட்ட போய் வாலாட்ட முடியுமா? யாரும் ஒன்றும் நெருங்கவே முடியாதுல்ல. புஷ்பான்னா என்ன, சும்மா ஃப்ளவர் நினச்சான்ற மாதிரி ஃபயரடா ஃபயருன்ற மாதிரி பிடிச்சிட்டார் அவர். சரி, உங்களுக்கு மர்மமாகவே இருக்கும், என்ன தான் அந்த புஷ்பா கதை அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்பு டென்மார்க் வந்து தூக்கத்தை இழந்துட்டாங்க. அவங்க மூணு நாள் ஆயிருக்கும் தூக்கத்தை இழந்து. திடீர் திடீர்னு ட்ரோன்லாம் வந்து பயங்கரமாக பறந்து இப்போவுமே அவங்க நிம்மதி இழந்து தான் இருக்காங்க. வாழ்க்கையில் ஏன்டா நம்ம இப்படி மலாந்து படுத்துகிட்டே இருக்கிறோமேன்ற ஒரு ஏக்கத்தை கொடுத்துருக்காங்க. அந்தளவுக்கு எந்த நேரத்தில் எது பறக்குன்னே தெரியல. சின்ன குருவி பறந்தால் கூட ட்ரோனாக இருக்குமான்னு சொல்லிட்டு சுட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு மன பிராந்தியிலையும் உன மன பிரமையிலையும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அவங்க. அந்த இதோ அங்கே வந்துருச்சு, அதோ அங்கே வந்துருச்சுன்ற மாதிரி வந்து ரொம்ப பயத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் டென்மார்க்கும் ஐரோப்பா டீமும் வந்து ஒரு ஒரு புதிய கண்டுபிடிப்பு ஒன்று கொடுக்குறாங்க. வேறு ஒன்றும் இல்லை, இந்த புஷ்பான்ற கப்பல் தான், அதுதான் அந்த ஆயில் டேங்கர் கப்பல் தான் வந்து கிராஸ் ஆகும்போது தான் கரெக்டாக ஒரு சில குறிப்பிட்ட விமான நிலையங்கள் மீது, டென்மார்க்குடைய விமான நிலையங்கள் மீது பறந்துருக்கிறது. அதுதான் தான் காரணமாக இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அந்த புஷ்பா கப்பல் என்னாச்சு அப்படின்னா, அதுங்கிருந்து கிளம்பி அதுக்குள்ளே வந்து இங்கே வந்து சேர்ந்துச்சு. கிட்டத்தட்ட இந்த அந்த புகைப்படத்தில் வரைபடத்தை பார்த்தீங்கன்னா அதுக்கு லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பாருங்கள், ஃப்ரான்ஸ் பக்கத்தில் வந்துருச்சு. இங்கிலீஷ் சேனல்லாம் கிராஸ் பண்ணி ஃப்ரான்ஸ் பக்கம் வந்த உடனே பிடிங்கப்பா அந்த புஷ்பாவை அப்படின்னு போய் பிடிச்சிட்டு போய் வச்சுருக்கிறாங்கப்பா. ஏய் என்னலே, ஏதோ அவங்க ஏமாந்தாளுங்களை பார்த்து அதை மிரட்டிட்டு இருக்கிறீங்களாமே, ஏதோ அவங்க கப்பல்லாம் வந்துட்டு இருக்காமே, சரி கப்பல்லேருந்து ட்ரோன் அனுப்பிட்டு இருக்கலாமேன்னு சொல்லிட்டு முழு ஆய்வுக்கு உட்படுத்தி இருக்கிறாங்க. அதனால் இனி அடுத்த நிகழ்வுகள் என்னன்னு சொல்லியிருக்கும். பட் அந்த புஷ்பாவை சார்ந்த கப்பல் ஓனர் அவர்கள் வந்து இது அபாண்ட குற்றச்சாட்டு, நாங்கள் எதிர்கொள்ள போகிறோம் அப்படி இப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இது வந்து ரஷ்யானுடைய கம்பெனிக்கு ரிலேட்டடான கம்பெனி, ஒரு சிஸ்டர் கம்பெனி, சிஸ்டருக்கு சிஸ்டர் கம்பெனி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அல்லு அர்ஜுனுக்கே வந்து சோதனையாக இருக்கும். என்னப்பா இது என் பேரை வச்சுக்கிட்டு, ஏன்னா இந்த அந்த புஷ்பா கைதுன்னொன்னே இவரு தப்பாக நினச்சிக்குவார். ஏன்னா இவர் கைதே கிடையாது. ஒரு லட்சம் போலீஸை நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, கைதாக மாட்டார். ஒரு ல ரெண்டு லட்சம் போலீஸ் போனாலும் இவர் கைதாக மாட்டார். சாதாரணமாக அங்கே இந்த பக்கம் ஓடுவார், எல்லாமே எஸ்கேப் ஆகிடுவார். அப்படி இருக்கும்போது எப்படிப்பா கைதுன்றது கொஞ்சம் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியாக தான் இருக்குது. அதனால் ஆனால் அங்கே கைது பண்ணிட்டாங்க. அவங்க பிடிக்கும்போது என்ன தெரியுமா சொல்லி பிடிச்சிருப்பாங்க, கண்ணா இது வந்து தெலுங்கு படம் இல்லை, தப்பிக்கிறதுக்கு யாருக்கிட்ட பேரங்கிட்ட வந்து தப்பிச்சிட முடியுமா, இல்லை பாட்டி தான் சும்மா விட்டுருவாங்களா அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக பிடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். அடுத்தது இன்னொரு டீமை பற்றி நான் பேசுகிறேன். நான் ஒரு விவகாரத்தில் நீங்கள் இறங்கணும் அப்படின்னா ஸ்ட்ராங்காக இறங்குங்க. யாரை சொல்கிறோம் அப்படின்னா அந்த ஃப்ளோட்டிலியான்னு சொல்லிட்டு எல்லாமே அந்த சின்ன சின்ன பாய்மர கப்பல் மாதிரி வந்து ஒரு பெரிய டீமு, ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தி மூணு டீம் மேலே கிளம்புச்சு. அவங்களுக்கு கூடிய பக்கபலமாக மூன்று நாடுகள், ஸ்பெயின், இத்தாலி, துருக்கி வந்து அப்பப்போ சாப்பாடெலாம் கொடுக்குறது. கிளம்புனவங்க அங்கேருந்து சுற்றி அப்படியே புடைசூழ வராங்க. புடைசூழ வரும்போதே வந்து இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா, இது கொஞ்சம் மோ இது வந்து சரியில்லை, ஒரு சில விஷயங்கள் நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும், ஏன்னா நீ இறங்கிட்டீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், கொஞ்சம் பார்த்து சூதானமாக நடந்துக்கோங்கன்னு சொன்னது. பட் இந்த டீம் வந்து கேட்கவே இல்லை. நேற்று இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஒரு எக்ஸ்போஸ் ஒன்று பண்ணிட்டாங்க. ஒன்றும் இல்லை, இந்த டீமுங்களுக்கெல்லாம் யார் உதவி செய்கிறாங்கன்னா ஹமாஸ்னுடைய பேக் போன் தான் உதவி செஞ்சுருக்காங்க. எப்பப்போ எங்கெங்கே பண்ணாங்கன்னு ஒரு பெரிய லிஸ்ட்டை ஒன்று வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, இத்தாலி வந்து ஆல்மோஸ்ட் ஒரு நூற்றி ஐம்பது நாட்டிங்கள் பக்கத்தில் வரும்போது இஸ்ரேலினுடைய இராணுவ கப்பல் அங்கே வந்து இதில் ஈடுபட்டுட்டு இருப்பாங்கள ரோந்து பணியில். அப்போ வந்து ஓவர் ஓவர் எங்கள் எல்லையை நெருங்கிட்டீங்க, நீ பொழக்க போகிறோம் உங்களை, ஓவர் ஓவர்னு சொன்னது. பின்னாடி இத்தாலி இருந்துட்டு ஐயோ போகாதீங்க போகாதீங்கன்னு கத்த, இவங்க வந்துட்டு வா வா கூட வா, சும்மா தானே வந்தீங்க, பாத அப்படியே பாதுகாப்பு விடுங்க, அவர் இருக்கிற நம்பிக்கையில் இவங்க போக. கடைசியில் இத்தாலி வந்து ஓவர் ஓவர் நீங்கள் அந்த ஏரியாவில் போகாதீங்க ஓவர்னு சொல்ல, அப்புறம் இத்தாலி கம்முன்னு கிளம்பி போன மாதிரி கொஞ்சம் தள்ளி நின்றுக்கிட்டாங்க. திடீர்னு ஒரு இருபது ட்ரோன் பக்கம் வந்ததாக சொல்கிறாங்க. அட்டாக்லாம் பண்ணல, சும்மா அப்படி லைட்டாக அடி அப்படியே போயிட்டு சுற்றி சுற்றிட்டு வந்திருக்கு. அப்போ இவங்க எல்லாமே அந்த காசாவுக்கு உதவி செய்கிறதுக்காக போகிறவங்க வந்து இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, ஐயோ எங்கள் உயிரை காப்பாற்றுங்க, எங்கள் உடைமைகளை காப்பாற்றுங்க, நாங்கள் எங்களை வந்து மோசமாக தாக்குறாங்க அடிக்கிறாங்க அப்படின்னும் போது, நீங்கள் இதெல்லாம் எதிர்பார்த்து தானே வந்தீங்க, இதெல்லாம் நடக்கும்னு தெரியும் தானே, ஏற்கனவே ஒரு தடவை வந்து நடந்திருக்கு. அப்போ வந்து இந்த கிரெட்டா தன்பர்க்கை பிடிச்சிட்டு போய் வெளியே விட்டாங்க. ஸோ ஒரு விஷயத்தில் இறங்குறீங்க அப்படின்னா தைரியமாக திடகாத்திரமாக கடைசி வரைக்கும் இறங்குங்க. இந்த மாதிரிலாம் வந்து மற்றவங்கள நம்பி இறங்காதீங்க, இல்லைனா பாதி வழி இப்படி கலண்டுட்டு போயிடாதீங்க. அது வந்து சிறந்ததில்லை. ஏதோ டைம் பாஸுக்கு வந்த மாதிரி இருக்குது நீங்கள் வரதெல்லாம் பார்த்தா. ஏங்க நான் அங்கே இருக்கிற நிகழ்வு சொல்கிறேங்க, நீங்கள் வேற எங்கேயோ கம்பேர் பண்ணிடாதீங்க. ஏதோ டைம் பாஸுக்கு வந்த மாதிரி அங்கேருந்து கிளம்பி ஏன்னா நல்லாவே தெரியும், உள்ளே போனால் நம்மளை கண்டிப்பாக அட்டாக் பண்ணுவாங்க அப்படின்றது தெரியும். கண்டிப்பாக நீங்கள் விட மாட்டாங்க. மற்ற நாடுனா கூட பரவாயில்ல, இஸ்ரேல் வந்து வாய்ப்புகளே கிடையாது. அவங்க எதுக்குமே நாங்கள் தயங்க மாட்டோம், அவங்க நாங்கள் பாட்டு தாக்கல் நடத்திட்டு போயிட்டே இருப்போம்னு தொடர்ந்து எச்சரிக்கை கொடுத்துட்டே இருக்கிறாங்க. இப்போ நெருங்க நெருங்க வந்த உடனே பின்னாடி திரும்பி பார்த்தா யாரையும் காணோம், துண்டை காணோம், துணியை காணோம், எல்லாம் ஓட ஆரம்பித்த உடனே இப்போ இந்த டீம் வந்து இப்போ அந்த இடத்துல இருக்குது. அதையும் ஒரு சிலர் போகிறேன்றாங்க. இவங்க இஸ்ரேல் வந்து கைது பண்ணுறாங்களா இல்லை ட்ரோன் தாக்குதல் நடத்த போகிறாங்களான்னு தெரியல. அந்த இடத்துல வந்து கொஞ்சம் பதற்றமாக தான் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய பகுதி தொடர்ந்து வார்னிங் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. இப்போ நம்ம இஸ்ரேல் கமா ஹமாஸுக்கான அந்த பேச்சுவார்த்தை, இந்த பேச்சுவார்த்தையில் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு இருபது அம்ச கோரிக்கை, கோரிக்கையெல்லாம் இல்லை, ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அடுத்தடுத்து வந்து வெளியிட்டிருக்காங்க. கா அமெரிக்கா தரப்புலேருந்து இஸ்ரேலும் ஒத்துக்கிட்டாங்க, நடுநிலை வைக்கின்ற கத்தாருமே ஒத்துக்கிட்டாங்க. நடுநிலை வைக்கின்ற கத்தார் வந்து கொஞ்சம் கோச்சிட்டு இருந்தாங்க, இப்படி காய் விட்டுட்டு இருந்தாங்க. யாருக்கிட்ட? இஸ்ரேலுக்கிட்ட. இப்படி விட்டுட்டாங்க காய். அப்புறம் வெள்ளை மாளிகை வந்து இந்த வீடியோ பதிவு வெளியிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், அவர் பாரு மன்னிப்பு கேட்டார், பார்த்துக்கோங்கன்ட்டார். மன்னிப்பு கேட்குற ஆள் கால் மேலே கால் போட்டுன்னு கேட்பார். யாரை நான் வந்து நெதன்யாகு அவர்களை கேட்குறேன் நான். இல்லை மன்னிப்பு கால் மேலே கால் போட்டுன்னு கேட்குறாரு. நீ உலகத்தில் எங்கேயாவது நீங்கள் பார்த்துருப்பீங்களா? இல்லை அந்த ஃபோட்டோவை நீங்கள் வெளியிடலாமா? கத்தாருக்கிட்ட இது மாதிரி நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், ஏதோ உங்கள் மக்களை நாங்கள் தாக்கல் நடத்திட்டோம், அதனால் இதுக்கப்புறம் நிகழாதுப்பான்னு சொல்கிற ஒரு நிகழ்வை அவர் கால் மேலே கால் போட்ட பதிவை வெளியிட்டு உடனே இது மாதிரி கத்தார் ஏற்றுக்கிட்டாங்க. சரி சரி விடுங்க, நாங்கள் சும்மா லைட்டாக தான் கேட்டோம், ஓரளவுக்கு அவர் சொன்னதே ரொம்ப சந்தோஷம், மனசு சந்தோஷமாக இருக்குது, நான் பார்த்துக்கிறேன், இனிமேட்டு விடுங்க, அது போதும், இனிமேட்டு எல்லாம் பேசிக்கலாம் போங்க, சந்தோஷமாக இருக்க சொல்லுங்கள் அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த பக்கம் கத்தார் கத்தாரில் இருக்கக்கூடிய ஹமாஸ்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறோம். பட் உடனே எல்லாம் வரமாட்டாங்க வழிக்கு, ஒரு மூணு நாலு நாள் டைம் கொடுங்க, முடிச்சுக்கலாம் போங்க, எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும் போங்க அப்படின்னு அவங்க வந்து சொல்ல. இப்போ உங்களுக்கு ஒரு கோரிக்கை, அந்த இருபது அம்ச கோரிக்கைகள் என்ன அப்படின்னா உங்களுக்கு டிஸ்பிளேயில் காட்டுறேன், அதை நான் உங்களுக்கு தமிழ்லையும் சொல்கிறேன் நான். மொதல் வந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் எல்லா பிணைய கைதிகளும் உடனடியாக வெளியிட்டுறணும் ஹமாஸ். எழுபத்தி ரெண்டு மணி நேரம் தான். அதாவது ஒப்பந்தம் ஆரம்பித்த அடுத்த நான் நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு நாளுக்குள்ளே வெளியேற்றணும்னு சொல்கிறாங்க, எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ண சொல்கிறாங்க. இந்த பக்கம் பாலஸ்தீன கைதிகள் இருக்காங்களே, அவங்க வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது ஆயுள் கைதிகள் இருக்காங்க, ஆயுள் தண்டனை கைதிகள் இருக்காங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் தேதிக்கு அப்புறம் ஒரு ஆயிரத்தி எழுநூறு காசா மக்களை வந்து விசாரணைக்காக பிடிச்சிட்டு போனாங்க. அப்போ இவங்க ஒரு ஆயிரத்தி எழுநூறு, அங்கே ஒரு இரநூத்தி ஐம்பது, அப்போ ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஐம்பது பேர் தான் கம்மி, ரெண்டாயிரம் பக்கம். அவங்களையும் வந்து இவங்க ரிட்டர்ன் அனுப்பணும்னு சொல்லிட்டாங்க. மூன்றாவது வந்து போர் நிறுத்தத்திற்கு பின் இஸ்ரேல் படைகள் வந்து காசாவில் படிப்படியாக வெளியேற ஆரம்பிச்சிடும். இது ரெண்டும் நிகழ்ந்ததுக்கப்புறம் வெளியேற வெளியேறிடுவாங்க. ஹமாஸ் வந்து ஆயுதத்தை கைவிட்டுறணும் முழுமையாக. கைவிட்டுட்டு இது மாதிரி எங்கள் அமைப்பை வந்து நாங்கள் முழுமையாக அவ்வளோதாங்க, நாங்கள் டிஸ்மேண்டில் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதாவது இதுக்கப்புறம் எதுக்குமே நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பொது மன்னிப்பு வழங்குறாங்க. அதாவது சர்வதேச அமைப்புகளே வந்து பொது மன்னிப்பு வழங்கி அவங்க வந்து மக்களோடு மக்களாக இருப்பதற்கான அனுமதி கூட கொடுக்க தயாராக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒப்பந்தம்லாம் ஏற்றதுக்கப்புறம் காசாவில் முழு நிவாரண உதவிகள் உடனடியாக அனுப்பப்படும். எட்டாவது பாயிண்ட் வந்து நிவாரண விநியோகம் வந்து ஐநா, செஞ்சிலுவை சங்கம் போன்ற சர்வதேச அமைப்புகள் மூலமாக காசாவில் தடையின்றி நிவாரண உதவி கொடுக்கலாம். இடைக்கால நிர்வாகம் ட்ரம்ப் தலைமையிலான சர்வதேச குழுவின் மோர் மேற்பார்வையில் அரசியல் சார்பற்ற பாலஸ்தீன குழு காசாவில் இடைக்கால நிர்வாகத்தை நடத்தும். அப்போ அந்த ட்ரம்ப் தரவையில் தலைமையில் சர்வதேச குழு இருக்கு இல்லையா, அவங்க தான் இதுக்கப்புறம் காசாவை டேக் ஓவர் பண்ண போகிறாங்க. அது ஹமாஸ் கைக்கும் போக கிடையாது, மற்ற நாடுகளுக்கும் போக கிடையாது, அமெரிக்கா கைக்கு வருது அப்படின்றது கூடுதல் தகவல். காசா புனரமைப்பு ட்ரம்ப்பினுடைய பொருளாதார மேம்பாட்டு திட்டம், அதுவுமே அமெரிக்கா சிறப்பு பொருளாதார திட்டத்தின் அடிப்படையில் தான் அவங்க காசாவை மறுகட்டமைப்பு பண்ணுறன்றாங்க. சிறப்பு பொருளாதார மண்டலமாக உருவாக்கி சிறப்பு சலுகைகள் கூடிய பொருளாதார மண்டலமாக அளிக்கப்படும். தங்கும் உரிமை, இப்போ காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் வெளியேற விரும்பினா வெளியேறிக்கலாம், அங்கேயே இருக்கிறனால இருக்கலாம், நாங்கள் யாரும் யாரையும் கம்பல் பண்ண மாட்டோன்ட்டாங்க. பட் காசாவில் எதிர்கால நிர்வாகத்தில் ஹமாஸ் வந்து பங்கேற்பதற்கான எந்த வாய்ப்புமே இல்லை, அதை வந்து அவங்க முன்னாடியே உறுதியளித்திடணும் அப்படின்றாங்க. புதிய காசாவிலிருந்து ஹமாஸால் இனி அச்சுறுத்தல் இல்லை என்று அண்டை நாடுகள் உத்தரவாதம் அளிக்கப்பட வேண்டும். மற்ற எல்லா படைகளும் ஒன்று சேர்ந்து ஒரு ஒரு ஆதாரத்தை வந்து இஸ்ரேலுக்கிட்ட சப்மிட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் இஸ்ரேல் வந்து ஆக்கிரமிப்பு இல்லைன்னு உறுதி பண்ணுவாங்க. காசால் இஸ்ரேலை ஆக்கிரமிக்கவோ இதை இணைத்து கொள்ளவோ செய்ய முடியாது. அமைதி திட்டத்தை ஹமாஸ் செயல்படுத்தாவிட்டால் மேற்கண்ட நிவாரணப் பணிகள் ஹமாஸ் கட்டுப்பாட்டில் இல்லாத பகுதிகள் மட்டுமே மேற்கொள்ளப்படும். மத நல்லிக்க நல்லிணக்கணம் வந்து அனைத்து தரப்பிலும் இணக்கா இணக்கமாக வாழ சமய குழு வந்து உருவாக்கப்படும். போர் நிறுத்தம் மறுகட்டமைப்பில் முன்னேற்றம் ஏற்பட்டால் பாலஸ்தீன நாட்டில் அமைப்புக்கு வழிவகுக்கப்படும். அமெரிக்கா வந்து இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையே நிலையான அமைதி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது, ஓகே அப்படின்னு இருக்காங்க. அப்போ இந்த ஒட்டுமொத்த திட்டத்தை எல்லாமே வந்து எந்த மாடிஃபையும் கிடையாது, ஒரு சின்ன லைன் கூட மாடிஃபைலாம் இல்லை. ஃபஸ்ட்டு அமெரிக்காவோட மேற்பார்வையில் ஒரு சர்வதேச குழு, அதாவது சர்வதேச அமைதி படை அங்கே காசாவுக்குள்ளே இருக்கும், ஃபுல்லாக பார்த்துப்பாங்க அவங்க தான். பார்த்துக்கிட்டு யாரும் ஹமாஸ்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு உறுதி கொடுப்பாங்க. உறுதி ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் வந்து அங்கே இஸ்ரேல் அதை கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் என்னென்னா மறுபடியும் அவங்க யார் ஆட்சி அமைக்கணும் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு கட்டத்துக்கு கொண்டு வருவாங்க. அந்த நிதியும் வந்து அமெரிக்கா தான் கொடுக்குறாங்க. அப்போ முழுக்க முழுக்க இது அமெரிக்கானுடைய கீழே போக போகுது. அதுக்கப்புறம் அவங்க அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான வாழ வழிவகை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ காசா இத்தனை நாள் தன்னை தனி நாடுக்கான கோரிக்கையில் இதன் மூலம் வெற்றி பெற்று விட்டுருக்காங்களா அப்படின்னா நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்றேன் நான் இந்த கடைசியில். ஆனால் இன்னொன்று சொல்லிட்டாங்க, சப்போஸ் அவங்க ஒத்துக்கலை அப்படின்னா ஒட்டுமொத்த காசாவையே ரெண்டாக பிரித்து ரெண்டாக பிரித்து அந்த பக்கம் ஒரு பக்கம் சண்டை ஏறுவங்க சண்டை ஏறட்டும், இந்த பக்கம் வந்து கட்டிடங்களும் மற்றதும் வந்து மறுகுடியமர்த்தல் பட்டு இந்த பக்கம் வேலை நடக்கும்ட்டாங்க. அந்த பக்கம் இஸ்ரேல்கிட்ட கொடுத்து நீங்கள் ஃபினிஷ் the job, finish பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கன்றாங்க. ஆனால் அங்கே இஸ்ரேல் ஃபினிஷ் பண்ணுறாங்களே, இஸ்ரேலுக்கு டஃப்பாக தான் இருக்கும். இந்த வீடியோ பதிவு கூட பாருங்கள். நேற்று கூட ஹமாஸ் தரப்பில் வெளியிட்டிருந்தாங்க, தொடர்ந்து நாங்கள் டஃப்பெல்லாம் கொடுப்போம், நாங்கள் சாதாரண ஆள்லாம் கிடையாது, யாருக்கிட்ட வந்து எங்கே சென்றீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் வந்து உங்களை முழுசாக முடித்தா தான் நீங்களாம் வந்து வழிக்கு வருவீங்கன்னு இவங்க தரப்பில் இருந்து. அதனால் அங்கே தொடர்ந்து அந்த இடத்துல அவ்வளோ சீக்கிரம் கட்டுப்பா கட்டுக்குள்ளே எடுக்க முடியுமா எடுக்க முடியாதான்னு தெரியல. ஆனால் பெரிய ஒரு பதற்றம் தான் கத்தார் உறுதியளிச்சிருக்காங்க. அண்ணே போங்கண்ணே, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னன்னே நீங்கள் சொல்கிறீங்க, போங்களே போங்கண்ணே, நீங்கள் சந்தோஷமாக போங்கண்ணே, நான் முடிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு ரொம்ப அப்படியே இது கத்தார் வந்து இப்போ பாசமழை பொழியிறாங்க. இந்த பாசமழை எப்படின்னா, இப்போ திடீர்னு ஒரு சில ஃபேமிலியெல்லாம் அப்படியே பேசாமல் இருக்குங்க. பேசிட்டாங்கன்னா போதும், அப்படியே ரெண்டு நான் ரெண்டு ஃபேமிலி அந்த கொஞ்சம் குழாவல் இருக்குது, அடடட அந்த பாசமழை பொழிவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி இருக்குது இப்போ. யார் கத்தாரும் இந்த பக்கம் இஸ்ரேலும் கொஞ்சம் குழா, அண்ணே சாப்பிடுங்கண்ணே, இந்த ஸ்வீட்டு சாப்பிடுங்கண்ணே, அடட வெக்கப்படாதீங்கண்ணேன்ற மாதிரி தான் இருக்குது. ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, இப்போ போர்க்கப்பல் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் யூஎஸ்எஸ் ஜெரால்டு போர்க்கப்பல் அங்கே மத்திய தரைக்கடல்லையா போயிட்டுருக்கு. ஒன்று இஸ்ரேல் பக்கம் நிலைநிறுத்த போகிறாங்க. இது சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு, டசன்ஸ் ஆஃப் ஃபைட்டர் ஜெட்டு அமெரிக்காவிலிருந்து நேராக கொண்டு வந்து மிடில் ஈஸ்ட்டு கத்தாரில் நிறுத்துகிறாங்க. கத்தார் ப்ளஸ் வந்து சவுதியில் கொண்டு வந்து நிறுத்துகிறாங்க. அது இல்லாமல் அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு போர்க்கப்பலும் வந்து அங்கே நோக்கி வந்து கிளம்பிட்டு வருது. நீங்கள் கூட்டி கழித்து பாருங்கள், இந்த கணக்கை வந்து எங்கேயோ போய் மேட்ச் ஆகுது. எங்கே மேட்ச் ஆகுதுன்னா ஈரான்கிட்ட போய் மேட்ச் ஆகுது. போர்க்கப்பல்கள் இஸ்ரேலை நோக்கி வருது, போர் விமானங்கள் போயிட்டு கத்தார்லேயே அங்கேயும் மேட்ச் பண்ணுறாங்க. கத்தார்கிட்ட வந்து ஒப்புதல் கொடுத்து ரெண்டு பேர் அக்ரிமெண்ட்டை வாங்கி நல்லா ஒரே வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கட்டி பிடிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் வந்து ஒரு ஜாலி மூடில் இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம நான் நேற்று சொன்ன மாதிரி தான், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை, கரெக்டாக தானே இருக்காங்க. அப்படியே நம்ம ரஷ்யாவோட செய்தியை பார்த்துட்டு அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி நம்ம மற்ற செய்தியை நம்ம முடிச்சுக்கலாம். நம்ம குறிப்பாக ரஷ்யாக்கிட்ட ஐரோப்பா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் முப்பத்தி நாலு புள்ளி மூணு பில்லியன் அளவுக்கு கேஸ் அண்ட் ஆயில் வாங்கியிருக்காங்களாம். France, Belgium, Spain, Netherlands. ஆனால் இவங்க சேம் பீரியடில் வந்து உக்ரைனுக்கு கொடுத்தது வந்து இருபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு பில்லியன் தான் வந்து ஃபண்டே கொடுத்துருக்காங்களாம். அப்போ இவங்க வாங்கினதை விட கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. அதனால் தொடர்ந்து நீங்கள் ஆதாயம் அடைஞ்சிட்டு தான் இருக்கீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுமே சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் வாங்க நிறுத்துங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். ஒன்று. இரண்டாவது, ப்ரோ ரஷ்யன்ஸ் ஒருத்தர் காக்காவோன்ற பகுதியில் ட்ரோன் தாக்குதல் மூலயமா வந்து இஸ்ரேல் கொண்டிருக்காங்க. இஸ்ரேல்ன்ற பாருங்கள், ஏன் அது எனக்கு இஸ்ரேல் வந்துச்சுன்னா, இஸ்ரேல் தான் வழக்கமாக காசாவுக்குள்ளே அந்த மாதிரி நிகழ்வுகளும் இல்லை லெபனானுக்குள்ளேயும் பண்ணுவாங்க. பட் இந்த மாதிரி வந்து முதல் முறையாக உக்ரைன் பண்ணியிருக்காங்க. காசாவுக்குள்ளார ஒரு ப்ரோ ரஷ்யனுடைய மேயர் அவரை வந்து ட்ரோன் தாக்குதல் மூலியமாக வந்து கொண்டிருக்காங்க. அப்போ இவங்க அடுத்த லெவலுக்கு டெவலப் ஆகிட்டாங்க. யார்? உக்ரைன் தரப்பில். அதாவது இது மொத்தமாக அதுக்கு முன்னாடி ட்ரோன் தாக்கலோட பர்டிகுலர் நம்பரை வைத்து பர்டிகுலர் நபரை கார் மீது தாக்கல் நடத்துகிறாங்கன்னா ரைட்டு, டெவலப் ஆகிட்டீங்க உக்ரைன், வேறு லெவலில் டெவலப் ஆகிட்டீங்க. அந்த பக்கம் மறுபடியும் ஒரு பார்சல்னு வந்தால் மேபி மறுபடியும் பெரிய பிரச்சனை ஆகுமான்னு தெரியல. இப்போ நம்ம பாகிஸ்தான் விஷயத்துக்கு போயிடலாம். சைடில் பாருங்கள், நேற்று பாகிஸ்தான் என்ன பண்ணாங்க, இந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தலான்னு இராணுவம் தரையிறங்க தலையை சாரி தரையிறங்க ஒட்டுமொத்த இராணுவத்தையும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சிறைப்பிடிச்சிட்டாங்க. என்ன தம்பி, என்ன இந்த பக்கம் ரொம்ப நேரம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பேசுகிறியே வாப்பா அப்படின்ட்டு கொத்தாக பிடிச்சிட்டாங்க. அது எப்படி சுற்றி வளைச்சிட்டாங்க. ஒரு சில இராணுவம் என்ன பண்ணிட்டாங்க, பின்னங்கால் பிடரடிக்கே ஒருத்தர் ட்ராயர் கூட கலந்து விழுந்து போச்சு, அதை கூட பார்க்கல அவர், ஐயா ட்ராயர் கூட போனால் புதுசாக தைச்சிக்கிறேன் நான், ஒன்றும் பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஓடிட்டாங்க. அந்த வீடியோ பதிவு எல்லாமே இருக்குது பாருங்கள், எல்லாமே வீடியோ இப்போ அப்படியே கரெக்டாக ஹெச்டி ஹெச்டி பிரிண்டோடு இருக்குது பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப தெளிவாக இருக்கும். தியேட்டர்லேருந்து ரிலீஸ் ஆனால் கூட உங்களுக்கு இவ்வளோ கிளாரிட்டி இருக்காது, அந்தளவுக்கு கிளாரிட்டியாக இருக்குது. அதுக்கப்புறம் காவல்துறையும் கொஞ்சம் மீதியெல்லாம் வந்து அவங்களையும் பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. இப்போ வந்து பெரிய அளவுக்கு மாறிச்சு. இவங்கெல்லாம் சாதாரண ஆளுங்களாம் கிடையாது, இவங்க எல்லாருமே வந்து இந்த தெலுங்கு படம் மாதிரி தான், சைடில் வேனில் உட்காந்துக்கிட்டு அந்த ஜீப்பில் வந்துட்டு இன்னும் குச்சி எடுத்துகிட்டு சுற்றிட்டு போகிறதும், மேலே துப்பாக்கி எடுத்து சுற்றிட்டு போகிறதும், இந்த மாதிரி ஆளுங்களை தாங்கிறாங்க இவங்க. ஸோ இவங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டே துப்பாக்கி இருக்குது. ஏன்னா ஒரு காலத்தில் இவங்க கொடுத்தாங்க இந்தியாவுக்குள்ளே ஊடுருவதற்காக, இந்தியாவில் தீவிரவாத செயல்களை வளர்ப்பதற்காக அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பெரும்பாலும் துப்பாக்கிக்கான அங்கீகாரம் கொடுக்கப்பட்டது அமெரிக்கா தான். ஸோ அமெரிக்கான்னு எடுத்து பாருங்கள், என்ன இன்றைக்கி நிறைய ரோல் ஆகுது. இந்த பக்கம் பாகிஸ்தான் தான். இப்போ என்ன ஆச்சுன்னா அது அவங்களுக்கே எவனா மாறிடுச்சு. அதனால் எலே தூக்குங்களே வண்டியை, சண்முகம் எடுலே வண்டியை அப்படின்னு சுற்றிட்டே இருக்கிறாங்க. டே கொஞ்சம் இருங்கடா, கை கொஞ்சம் வலிக்கும், அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கடா. நோனோ நாங்கள் சுற்றிட்டே தான் இருப்போம்னு சுற்றிட்டு கிளம்பியிருக்காங்க. இப்போ அந்த பக்கம் பாகிஸ்தான் பக்கம், அந்த பக்கம் பலுச்சிஸ்தான் ஒரு பக்கம் வந்து அவங்க கம்பு எடுத்துட்டு சுற்றிட்டு கிளம்புறாங்க. ஸோ அதனால் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை கொஞ்சம் பதற்றமாக தான் இருக்குது. இந்த பதற்றம் தனியதா இல்லையான்னு பார்த்தலாம். நம்ம ஆப்கானிஸ்தான் செய்தியோடு முடிக்கலான்னு இருக்கேன். ஆப்கானிஸ்தான் வேறு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் ஆகிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு மட்டும் தான் நெட்டு கொடுத்தாங்க. இப்போ அதுலேயும் வந்து ஒரு பதினாலு பர்சன்ட் மேலே கட் பண்ணதுனால நிறைய பேர் இந்த வீடியோ பதிவில் என்னென்னா, ஆப்கானிஸ்தானோட எல்லை பகுதியில் நெட்டு கொஞ்சம் நல்லா கிடைக்குதான். அதனால் அங்கேருந்து மக்கள் மாங்கு மாங்குன்னு கொண்டு வந்து காரை நிறுத்திட்டு இப்படியே நெட்டுக்காக இப்படியே ஏங்கிட்டு இருக்காங்களாம். ஏன் எதுக்காக நெட்டு உங்களுக்கு வேணாம் அப்படின்னா, அங்கே குறிப்பாக பெண்கள்லாம் மொபைல் ஃபோனையும் மற்றதையும் பார்க்கக்கூடாது, மற்ற சமுதாயமும் நெட்டுக்கிட்டலாம் பார்த்து கெட்டுறக்கூடாது, எதுவுமே வேணாம். Double one double zero Nokia phone எடுத்துகிட்டு நீங்கள் டடக் டடக்குன்னு பட்டன் ஃபோன் யூஸ் பண்ணுங்கள், டடக் டடக்குன்னு எல்லாம் அந்த ஃபோன் யூஸ் பண்ணுங்கன்றாங்க. சமீப காலமாக ஆப்கானிஸ்தான் வளர்ந்தது வளர்ந்ததுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த வளர்ந்தது வளர்ந்ததுன்னு சொல்கிறது எல்லாமே வந்து அங்கே அக்கௌண்டபிலிட்டி எப்படின்னா அவங்க பேங்க்ஸ் ட்ரா பேங்க் ட்ரான்ஸ்ஃபர்லாம் பெரும்பாலும் கிடையாது, மணி ட்ரான்ஸ்ஃபர் தான். அப்படி மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அந்த எல்லை பகுதியில் இல்லீகல் மணியை வந்து நிறைய ஈஸியாக ஆப்கானிஸ்தானுக்குள்ளே ரோல் அவுட் ஆகுது அப்படின்ற மாதிரி வந்து கேள்விப்பட்டேன். ஏன்னா மீதி எல்லாத்தையும் வந்து நீங்கள் அக்கௌண்டபிலிட்டி காட்டணும் செய்யணும். ஆனால் ஆப்கானிஸ்தானில் அவங்க ஃபுல்லாக பேங்கிங் சிஸ்டம் வரல. ஒரு இன்டர்நெட் சிஸ்டம் கொண்டு வந்து இதெல்லாம் இருந்தால் தானே அவங்க பேங்கிங் சிஸ்டம் வர்றதுக்கு. அவங்க தான் இன்னும் மாட்டு வண்டி காலத்துக்கே மறுபடியும் போயிட்டாங்களே. அந்த மாட்டு வண்டி காலத்துக்கு போனதுனால கொஞ்சம் பேங்கிங் சிஸ்டம் இல்லாதனால தான் இந்த இல்லீகல் மணி ஃபுல்லாகவே ஃபண்ட் ஃப்ளோ கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அந்த டாலருடைய கன்வி கன்வென்ஷன் ஆகட்டும், அவாலா மணி ஃபுல்லாகவே பாகிஸ்தானில் தான் சமீபத்தில், பாகிஸ்தான் பாருங்கள் ஆப்கானிஸ்தானில் ஃபுல்லாக ரோல் ஆகிட்டுருக்கு. அதனால் ஏதோ பாகிஸ்தான் வளர்ச்சி பெற்றுச்சு அப்படின்னு நினைக்காதீங்க, அது கொஞ்சம் வேறமான வளர்ச்சியாக தான் இருக்குது. அது அவங்க ஃபுல்லாக இன்டர்நெட் பேஸில் கொண்டு வந்தால் தான் என்னை கொண்டு வர போகிறாங்கன்னு என்னென்னு தெரியல, பார்க்கலாம் நம்ம. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RaviKumar R K சேனலை. நன்றி, வணக்கம்.